காக்கும் தெய்வம் இயேசு இருக்க கலக்கம் ஏன் மனமே, கண்ணீர் ஏன் மனமே, கண்ணீர் ஏன் மனமே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே வர வாசிக்கிறோம். ஆதலால் இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்லவென்று எண்ணுகிறேன் என்று சொல்வார். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட உடனே தங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகளோ வியாதிகளோ பாடுகளோ தங்களுடைய வாழ்க்கையில ஒரு நாளும் இருக்காது என்று அநேகர் எண்ணுகிறார்கள். ஆனால் கிறிஸ்தவ வாழ்க்கை அல்லது கிறிஸ்தவ ஜீவியம் என்றால் பாடுகள் நிறைந்த ஒன்று என்பதை இன்று அநேகர் அறியாமல் காணப்படுகிறார்கள். இன்னும் சிலர் இந்த வியாதி என்னை விட்டு நீங்காதா, அல்லது என்னுடைய வாழ்க்கையில காணப்படுகிற இந்த பிரச்சனையிலிருந்து எனக்கு ஒரு விடுதலை கிடைக்காதா, இந்த பாடுகள் முற்றிலுமாக என்னுடைய வாழ்க்கையை விட்டு நீங்காதா என்று என்கிறதான ஒரு புலம்பலோடு கூட இன்று அநேகர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவை ஒன்றும் நிரந்தரமானதல்ல என்பதை மனதார அறிந்திருக்கிறார்கள். அதனால்தான் வேதம் மிகவும் தெளிவாக கூறுவதை நீங்கள் கவனித்து பாருங்கள். இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல. அப்படியானால் இவை யாவும் தற்காலிகமான ஒன்றே ஒன்றுதான். தாவீது ராஜா ஒரு நாள் ஒரு ஆசாரியனை அழைத்து, எனக்கு ஒரு மோதிரம் செய்து கொண்டு வாருங்கள், அது நான் சந்தோஷமாக இருக்கும் போதும் கவலையோடு இருக்கும் போதும் என்னோடு பேச வேண்டும் என்று சொல்லி அவர் தாவீது ராஜா சொல்லுகிறார். ஆசாரியன் பொன் மோதிரத்தை செய்துவிட்டு அதிலே என்ன வாசகத்தை என்ன சொல்லை பதிப்பது என்று ஆழ்ந்த யோசனையில் இருந்த பொழுது அவனுடைய சிந்தையில் தோன்றின சொல்லு ஒரு வார்த்தையானது, இது நிரந்தரம் அல்ல என்பது. அந்த சொல்லை அப்படியே எழுதி மோதிரத்தை செய்து தாவீது ராஜாவினுடைய கரங்களில் கொடுத்தான். தாவீது ராஜா அதை வாங்கி தன்னுடைய விரலில் போட்டுக்கொண்டு சந்தோஷமாக இருக்கும்போது மோதிரத்தை பார்த்தான். உடனே இது நிரந்தரமானதல்ல என்று தன்னை தேற்றினான். அதுபோல கவலை தன்னுடைய வாழ்க்கையில கடந்து வருகிறதான பொழுது மோதிரத்தை பார்த்தார். உடனே இது நிரந்தரமானதில்லை என்று தன்னை தேற்றினான். ஆம், எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இன்று உங்களுடைய வாழ்க்கையில காணப்படுகிறதான பாடுகளும் பிரயாசங்களும் வேதனைகளும் துக்கங்களும் கண்ணீரும் இவை ஒன்றும் உங்களுடைய வாழ்க்கையில் நிரந்தரமே கிடையாது. எனவே கிறிஸ்துவுக்குள் உங்கள் பாடுகள் நீங்கி ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கையை நிச்சயம் நீங்கள் அடைவீர்கள் என்பது உறுதி.
ஒரு நாளும் நீங்கள் கலங்க வேண்டாம். ஒரு நாள் நீங்கள் கண்ணீர் சிந்த தேவையில்லை, வேதனைப்பட தேவையில்லை. கர்த்தர் ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டார். அவர் உங்களை ஆற்றுகிறவர், தேற்றுகிறவர். ஒவ்வொரு நாட்களும் உங்களுடைய கரங்களை பிடித்து அவர் வழி நடத்துகிறவர். தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் நான் மறவேன் என்று சொன்னவர் உங்களை மறக்காமல் ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து வழி நடத்துவார். அவருடைய கரங்களில் உங்களை அர்ப்பணியுங்கள். உலகத்தில் காணப்படுகிற எந்த விதமான காரியமும், எந்த விதமான பாடுகளோ பிரயாசங்களோ உங்களுடைய வாழ்க்கையிலே எது உங்களை வேதனைப்படுத்துகிறதோ துன்பப்படுத்துகிறதோ இவை ஒன்றும் நிரந்தரமல்ல என்பதை உணர்ந்து கர்த்தருக்கு மகிமை செலுத்துங்கள். ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்வை வாழ்வை நீங்கள் நிச்சயம் காண்பீர்கள். ஒரு சந்தோஷமான வாழ்க்கைக்குள்ளாக கர்த்தர் உங்களை நடத்தி செல்வார். தேவனுடைய கரத்தில் அர்ப்பணியுங்கள். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. இந்த பூமியில நாங்கள் படுகிற பாடுகளும் பிரயாசங்களும் வேதனைகளும் இவை ஒன்றும் நிரந்தரம் அல்ல என்று சொல்லி வார்த்தையின் மூலமா நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்து உமக்கு நன்றி. அநேகருடைய வாழ்க்கையில் ஆண்டவரே பலவிதமான இப்படிப்பட்ட வேதனைகள் நிமித்தமாய், துன்பத்தின் நிமித்தமாக, பலவிதமான பாடுகள் பிரயாசங்கள் நிமித்தமாக புலம்பிக் கொண்டு தவி தவித்துக் கொண்டிருக்கிற, அழுது கொண்டு கண்ணீர் சிந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் தேவன் கண்ணோக்கி பார்ப்பீராக. வேதனைகள் மாறட்டும், துக்கங்கள் மாறட்டும், இவை ஒன்றும் தங்களுடைய வாழ்க்கையில நிரந்தரம் அல்ல என்று சொல்லி அறிந்த அப்பா உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த கர்த்தர் கிருபை செய்வீராக. ஏற்ற காலத்திலே தேவன் பெரிய ஒரு விடுதலை அற்புதத்தை கர்த்தர் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் செய்து ஒரு மகிழ்ச்சியான சந்தோஷமான வாழ்க்கை வாழ தகப்பன் ஒவ்வொருவருக்கும் கிருபை கொடுத்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
நமது குடியிருப்பு காக்கும் தெய்வம் இயேசு இருக்க கலக்கம் ஏன் மனமே, கண்ணீர் ஏன் மனமே, கண்ணீர் ஏன் மனமே. காக்கும் தெய்வம் இயேசு இருக்க கலக்கம் ஏன் மனமே, கண்ணீர் ஏன் மனமே, கண்ணீர் ஏன் மனமே.